பி வி செந்தில்நாதன் அவர்களை ஆதரித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவரும் நம்முடைய கரூர் பாராளுமன்றத்தினுடைய மாநில பொறுப்பாளரும் அண்ணன் என் கனகராஜ் அவர்களை வாக்குகள் சேகரிக்க அன்போ அன்போடு அழைக்கிறேன்.
வருங்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை மண்ணிலே இருந்து உரையாற்றுவதிலே பெருமை கொள்கின்றேன். நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உலகிலே மிகப்பெரிய கட்சியினுடைய அகில பாரத தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜே பி நட்டாஜி அவர்களை உங்களுடன் சேர்த்து அனைவரையும் வரவேற்கின்றோம். அதே போல நம்முடைய தர்ம போராளி தேசிய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஹச் ராஜா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். அதே போல நம்முடைய எம்எல்ஏ மொடக்குறிச்சி எம்எல்ஏ அவர்கள் சரஸ்வதி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் வரவேற்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் அவர்களை வெற்றி பெறுவதற்காக வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று, பெயர், புகழ், பணம் போன்ற அற்ப விஷயங்களுக்காக இல்லாமல் தேசமெனும் தேர் சக்கரத்தை கிளப்புவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய எனதருமை சகோதர சகோதரிகள் அத்தனை பேரையும் வரவேற்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் சொன்னாங்க முப்பது வருஷமா தமிழ்நாட்டில் இந்த பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற முடியாது, பாரதிய ஜனதா கட்சி இங்க வேரூன்ற முடியாது, இது வடநாட்டு கட்சி, இப்படி பல்வேறு காலங்களாக சொல்லி வந்து கொண்டிருந்தார்கள் தமிழக மண்ணிலே. அதை உடைத்தெறிவதற்காக பதினேழு முப்பத்தி ஏழு வயதான ஒரு இளைஞன், படித்தவன், நேர்மையான, திறமையான, நெஞ்சிலே நெருப்பிருக்கக்கூடிய, எந்தவித சமரசத்திற்கும் இல்லாத ஒரு மாபெரும் சிங்கத்தினை நம்முடைய ஜே பி நட்டா அவர்கள் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தளபதியாக இன்றைக்கு இறக்கியிருக்கிறார். அப்படி நம்முடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இந்த தமிழக மண்ணிற்கு வந்ததிலே இருந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் இந்த கரூர் மண்ணிலே பிறந்து வளர்ந்து இந்த தண்ணி குடித்த இந்த மாபெரும் தமிழகத்தினுடைய தளபதியாக மாறி இருக்கக்கூடிய அண்ணாமலை மண்ணிலே நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இத்தனை ஆண்டுகால அரசியல், இன்றைக்கு தமிழகத்திலே அரசியல் தமிழக பாரதிய ஜனதா கட்சியை சுற்றித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மாநில தலைவரை நமக்கு கொடுத்ததற்காக நம்முடைய நட்டாஜி அவர்களுக்கு நாம் நன்றியும் தெரிவிப்போம்.
அதே போல நடக்கின்ற தேர்தல் பாரதத்தினுடைய பிதாமகன் பார்வோற்றும் உத்தம தலைவன் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக இந்த மண்ணிலே ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஆட்சி செய்ய வேண்டும் என்ற தேர்தலை உறுதிப்படுத்துவதற்காக நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். கரூரிலே இருந்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக நம்முடைய வெற்றி வேட்பாளராக வி வி செந்தில்நாதன் அவர்களை தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற வைப்பதற்கு சபதம் எடுப்பதற்காக நாம் இங்கே வந்து இருந்திருக்கின்றோம். எப்படி இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருந்தது? நம்முடைய எல்லையிலே இருந்த ராணுவ வீரர்களை தலையை வெட்டி இங்கு ஃபுட்பால் போட வெளிநாடுகள் விளையாடி கொண்டிருந்த ஆட்சி அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சி. இன்றைக்கு வெளிநாட்டுகளுக்குள்ளேயே பக்கத்து தீவிரவாத முகாம்களை அழிப்பதற்காக அங்கு சென்று அந்த தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் வேட்டையாடி கொண்டிருக்கின்ற நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. பட்டினி சாவுகள் நடந்து கொண்டிருந்த இந்த நாட்டிலே எண்பது கோடி ஏழைகளுக்கு மூன்று வருடங்களாக உணவு தானியங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்ற நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. வீட்டிலே ஒவ்வொரு முறை சமையல் செய்வதற்கும் இந்த நாட்டினுடைய பெண்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு விறகை எடுத்துக்கொண்டு அடுப்பை எரித்துக் கொண்டிருந்த காலத்தை மாற்றி அனைவருக்கும் இலவச சிலிண்டர் வழங்கிய நரேந்திர தாமோதரதாஸ் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல குடிநீர் பிடிப்பதற்காக ஒவ்வொரு தாய்மார்களும் இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் நடையாக நடந்து சென்ற காலத்திற்கு உங்கள் இல்லங்களுக்கே தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தம தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல உலக நாடுகள் அத்தனையும் இந்த தமிழக மக்கள் முதல் கொண்டு அத்தனை மக்களும் நரேந்திர மோடிக்கு இன்று வரும் நாம் இந்த கொரோனா நோயிலிருந்து உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்காக நன்றிக்காவது நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் ஒரு முறை வாய்ப்பளித்தாகணும். அந்த நாம் உயிரோடு இருக்கின்ற நன்றிக்காவது ஒரு முறை நாம் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். அதே போல தினம் தினம் இலங்கை தமிழர்கள் தினம் தினம் சுட்டுக் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்திலே எட்நூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு உக்ரைன் முதல் கொண்டு உலக நாடுகள் அத்தனையும் எந்த தமிழனெல்லாம் தூக்கு கையற்றின் முன்னால் நிறுத்தப்பட்டானோ அவனை முதல் கொண்டு காப்பாத்தி இந்த தேசத்திற்கு உயிருடன் அளந்து அழைத்து வந்து கொண்டிருக்கின்ற நரேந்திர தாமோதரதாசுக்கு நாம் முதல் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி நடந்துட்டு அது இல்லாம நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல், அதுலேயே கரூர் அரசியல், திருடேம் போலீஸ் விளையாட்டு.
போலீஸ் யாரு? போலீஸ் யாரு? நம்முடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை ஐபிஎஸ். திருட யாரு? கேட்கல, கேட்கல. அப்ப இங்க நடக்கிறது திருடன் போலீஸ் சண்டை. திருடன் ஜெயிக்கணுமா போலீஸ் ஜெயிக்கணுமா? திருடன் ஜெயிக்கணுமா போலீஸ் ஜெயிக்கணுமா? அதாவதுங்க, திருட ஐம்பது வீட்டுல திருடுவானுங்க, நாற்பத்தொன்பது வீட்டுல கூட திருடனை பிடிக்காம இருப்பாங்க நம்ம காவல்துறை போலீஸ். ஆனா ஐம்பதாவது வீட்டுல திருடுறப்ப சிக்குனான்னா என்னாகும்? சோலி முடிஞ்சிடும். அதே போலதான் இன்றைக்கும் நம்முடைய பல நாட்களாக நீ வந்து எங்களுடைய மாநில தலைவரை ஏமாத்தி இருக்கலாம். இன்றைக்கு நீ திருடன், நீ திருடன் உள்ளே இருந்தே ஆக வேண்டும் என்று இந்த கரூர் மண் முடிவு செய்து விட்டது. நான் உங்களிடம் அத்தனை பேரிடம் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். திருடன் நிறுத்திய வேட்பாளர் ஜெயிக்க வேண்டுமா? நேர்மையான திறமையான காவல்துறை அதிகாரி நம்முடைய ஐபிஎஸ் அண்ணன் அண்ணாமலை நிப்பாட்டிய செந்தில்நாதன் ஜெயிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். லட்சுமி வீற்றிருக்கிறாளே அந்த தாமரைக்கு வாக்களியுங்கள். சரஸ்வதி வீற்றிருக்கிறாளே அந்த தாமரைக்கு வாக்களியுங்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.